குலதெய்வத்தோட அருளை எளிமையா பெறக்கூடிய பத்து வழிகள் தாங்க. நம்ம சாமியோட அன்பை, நம்ம சாமியோட சக்தியை நாம எளிமையான வழியில நாம பெற முடியும்ல. அது என்னென்ன வழிகள் அப்படிங்கிறத அறிவோம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, சரியான வழியில நிக்காம, நேர்மையான வழியில நிக்காம தடம் புரண்டு தேவையில்லாத செயல்களையும் செய்யக்கூடாத காரியங்களையும் ஈடுபட்டு நாம சிக்கி சீரழிகிறத விட எளிமையான முறை, அந்த முறைகள் தான் நம்ம குலசாமியை எளிமையா நம்மளை அடைய வைக்கும், நம்மளை உணரச் செய்யும், நம்ம அந்த தெய்வத்தோட அருளாசியை நமக்கு பெறச் செய்யும். சரிங்க, என்னென்ன வழிமுறை? முதல் வழிமுறை என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, யாரு என்ன நினைச்சா என்னப்பா, என் தெய்வத்துக்கு நான் உண்மையா இருக்கேன், நான் நேர்மையா இருக்கேன், என் தெய்வத்துக்கு என்னால முடிஞ்சதை நான் செய்றேன், என் தெய்வத்துக்கு நான் ஒருபோதும் எப்படி சொல்றது அப்படின்னா வழி மாறி திசை மாறி என் மேல என் சாமி, நான் வணங்குற சாமி மேல வச்சிருக்க நம்பிக்கைய நான் விட்டதில்லை, என் தெய்வம் அப்பையும் காத்துச்சு இப்பையும் காத்துச்சு எப்பையும் காக்குங்கிற நம்பிக்கையோட இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற முதல் எண்ணம், இதுதான் முதல் எளிமையான வழி. எல்லாருமே அப்படித்தானங்க இருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்காங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல மனசு குழப்பமாகும். சொல் பேச்சு எப்படி சொல்றது அப்படின்னா, சுய நிலையில இல்லாம சொல் பேச்சு கேட்டு தன்னுடைய மனசை மாற்றி ஒரு சில நம்ம மேல நாம வணங்குற சாமியை நாம நம்பாம பின்வாங்குவோம். அதனால இதை சொல்றேன். சரி, ரெண்டாவது எளிய முறை என்ன, எளிமையான முறை என்ன அப்படின்னா, குலதெய்வ கோவிலுக்கு போய் எப்படி சொல்றது அப்படின்னா, நாம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம வீட்டுல நம்ம கையால அந்த சாமிக்கு ஏதாவது ஒரு மாவிளக்கு, ஏதாவது ஒண்ணு நம்ம சாமிக்கு போய் ஒரு சர்க்கரை பொங்க, நம்ம சாமிக்கு ஒரு மாலை, ஒரு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணி, நம்ம சாமிக்கு ஒரு நிலமாலை வாங்கி நம்மளால முடிஞ்ச அளவு எந்த அளவு நம்ம சாமிக்கு நம்ம குடும்பத்திலிருந்து தனிப்பட்டு நாம செய்யறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். எல்லாருமே அதானங்க செய்யறாங்க அப்படிங்களாம், செய்யறாங்க. ஆனா அந்த முன்னாடி இருந்த மாதிரி தன்னுடைய முன்னோர்கள் காலத்துல அவங்க குடும்பத்துல வழிபடுற மாதிரி இப்ப வழிபடுறோமா அப்படின்னு நாம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்மை விட நம்மளுடைய முன்னோர்கள் அழகா வழிபட்டிருப்பாங்க. அந்த நிலைய, அந்த மனநிலைய, அந்த எண்ணத்தை, அந்த வழிபாட்டு முறையை நாம கொண்டு வர்றதுக்காக சொல்ல வரேன். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன எளிமையான முறையில குலதெய்வத்தை அடைய செய்யறது அப்படின்னா, என் எல்லையில இருக்க சாமி, என் எல்லையில இருக்க சாமியை யாராலையும் அசைக்க முடியாதுங்க. என் எல்லையில இருக்க சாமி எங்க குடும்பத்துக்கு கொடுத்த சத்திய வாக்கு தாங்க இந்த குலதெய்வம்.
இந்த சத்திய வாக்க அந்த சாமி மீறுமா? அந்த சத்திய வாக்க மீறி அந்த தெய்வத்தை யாராவது அடையலாம் அடைய முடியுமா? அந்த சத்தியத்தை மீறி அந்த தெய்வத்தை எங்க குடும்பத்திலிருந்து முகம் பார்க்க வைக்க முடியாம மாற்ற முடியுமா? முடியவே முடியாதுங்க. எங்க குலசாமி எங்களுக்கு சத்திய வாக்கு கொடுத்துருச்சுங்க. அன்றைய காலங்கள்ல இருந்து இப்ப வரைக்கும் அந்த குலதெய்வம் எங்களை கண்டிப்பா காத்து வருதுங்க. அந்த சத்திய வாக்குக்கு கட்டுப்பட்டு எங்க குடும்பத்தை காத்து வருதுங்க அப்படின்னு நாம வைக்கிற முழுமையான நம்பிக்கை. சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன? எளிமையான முறையில குலதெய்வத்தோட அருளை பெறுறது அப்படின்னா, யாரு எப்படி இருந்தாலும் முடிஞ்சளவு எல்லா மக்களையும் ஒன்றிணைக்க நான் என்ன முயற்சி பாடுபடுறேன். ஏப்பா, நம்ம குலசாமி கோயில் கும்பிடாம பல வருஷமா இருக்கியா, நம்ம சாமிக்கு தேவையானதை நம்ம செய்யாம பல வருஷமா இருக்கோம், எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஒண்ணு சேருவோம், ஆளுக்கு அஞ்சாறு போடுவோம், உங்க கையில இருக்கிறத கொடுங்க, என் கையில இருக்கிறத கொடுக்குறேன், இருக்கிறத வச்சு சுருக்கமா நம்ம சாமியை நாம கும்பிடணும், ரொம்ப காலமா கும்பிடலாம்ப்பா, எல்லாரும் வாங்கன்னு எல்லா மக்களையும் ஒரு குடும்பமா இல்லாம எல்லாத்தையும் இணைக்கிற அந்த ஒற்றுமை, அந்த பண்பு இருக்குல்ல, அதுதான் நாலாவது வழிமுறை. குலதெய்வத்தை எளிமையா அது தெய்வத்தோட பார்வை நமக்கு கிடைக்க செய்கிற நாலாவது வழிமுறை. சரிங்க, அஞ்சாவது வழிமுறை என்ன அப்படின்னா, நேர்மையா இருக்காங்கப்பா, உண்மையா இருக்காங்கப்பா, சாமி தெய்வத்தை உணர்றாங்கப்பா, பரிபூரணமா அவங்க மேல சாமி வருதப்பா, மனுஷனை விடு, அவங்க மேல வர்ற தெய்வத்துக்கு மதிப்பு கொடுத்து அந்த மனுஷன் எதிரியாக இருந்தாலும் அந்த மனுஷன் கொடுக்கிற அந்த நாம நாம வணங்குற நம்ம சாமி தொடுற அந்த தேகத்தை நாம மதிக்கணும், நாம வணங்கணும். அதனால அந்த தெய்வத்தை நாம அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு நாம சரிவர மரியாதைகளையும் அந்த தெய்வ சொல்ற அந்த அருள் வாக்குக்கும் அந்த தெய்வத்துக்கு கூட துணை நிக்கணுமப்பா, அந்த சாமியாடிக்கு கூட துணை நிக்கணுமப்பா. ஏன்னா நம்ம சாமி உண்மையா அவர் மேல மிதிக்குது, அவரை தொடுது அப்படின்னு எதிரியாக இருந்தாலும் அவர் மேல நம்ம சாமி வர்றதுனால அவருக்கு கொடுக்கிற மரியாதை. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன? ஆறாவது எளிய முறை அப்படின்னா, தப்பா இருக்கப்பா, இதை செய்யாத, இது தவறு, இது நம்ம சாமிக்கு ஆகாதுல்ல, இது சத்தியத்துக்கு எதிரா இருக்குல்ல, இது நீதிக்கு எதிரா இருக்கப்பா, நீயே சரியான வழியில வா, தப்புன்னா தப்பு, இதை செய்யாத அப்படின்னு யாராக இருந்தாலும் தன்னுடைய சொந்த பந்த நெருக்கங்களாக இருந்தாலும் அவர்கள் செய்யற தப்ப தட்டி கேட்கிற குணம் இதுதான் ஆறாவது. கேட்கறதுனால சாமி பார்த்துருமான்னா சாமி செய்ய வேண்டிய நிலைய அந்த மக்க செய்வாங்க. தெய்வம் சரியான விஷயத்துக்கு தான் கூட நிற்கும், தவறான விஷயத்தை தட்டி கேட்கும். அந்த நிலை அந்த மக்க கிட்ட மனுஷங்கிட்ட வரும்போது அந்த தெய்வத்தோட பார்வை நெருக்கமா நம்ம மேல அதிகமா கிடைக்கப்பெறும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன?
என் தெய்வம் கோபத்துல வெளியேறி போயிருச்சப்பா, என் தெய்வம் கோபத்துல காக்காம நிக்குது, என் தெய்வத்தை எப்படியாவது சரி பண்ணணும், என் தெய்வ நிலையை சரி பண்ணணும், என் தெய்வத்தை அதனுடைய கோபத்தை தனிய வைக்கணும், என் தெய்வம் மறுபடியும் போன வழி மறுபடியும் திரும்பி என் எல்லைக்கு வரணும் ஐயா, அதுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும், அந்த தெய்வத்தை அதை சரி பண்ண நாம என்ன செய்யணும்னு துடியா துடிக்கிற அந்த மனசு இருக்குல்ல, அதுதான் ஏழாவது எளிய வழிமுறை குலதெய்வத்தோட அருளை பெற. சரிங்க, எட்டாவது என்ன? அச்சப்படாம, அதிகாரத்துக்கும் ஆணவத்துக்கும் அகங்காரத்துக்கும் கட்டுப்படாம, எப்படி சொல்றது அப்படின்னா, யாரு வரலாட்டினாலும் பரவாயில்லையா, என் தெய்வத்துக்கு என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன், நீங்க வரல, எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன், கதறி பார்த்தேன், யாரு வரலப்பா, ஆனா ஆதியில இப்ப வரைக்கும் காத்த தெய்வம் அந்த இடத்துல அனாதையா நிக்க விட்டுற கூடாது, நான் போறேன், நான் செய்யறேன், நான் வணங்குறேன், என் தெய்வத்துக்கு நீங்க யாரு வரலாட்டாலும் பரவாயில்லையா, நான் போய் என் தெய்வத்துக்கு என்னால முடிஞ்ச பணிவிடைய செய்கிறேன், திருப்பணியை செய்கிறேன், ஒரு வழிபாட்டை செய்கிறேன், ஏதாவது ஒரு படையலை கொடுக்குறேன், என் தெய்வத்தோட பசி அமர்த்துறேன் அப்படின்னு எடுக்கிற முடிவு இருக்குல்ல, இதுதான் எட்டாவது எளிய வழிமுறை. சரிங்க, ஒன்பதாவது வழிமுறை என்ன? தெய்வம் பரிபூரணமா வந்த தெய்வம் இப்ப வரமாட்டுதப்பா, நான் நல்லா இருக்கேன், கும்பல இருக்க எல்லா மக்களும் நல்லா இல்லையே, எல்லாரும் நல்லா இருக்கணும்ல, என்ன ஏதுன்னு நாம பார்க்கணும்ல, ஏன் ஏன் எல்லா மக்களும் நல்லா இல்ல, என்ன காரணம்? அப்ப நம்ம இது நம்ம சாமி பக்கம் இருக்கிற பிள்ளையா இல்ல மக்க பக்கம் இருக்கிற பிள்ளையா, எதுக்கு இப்படியெல்லாம் நம்ம நம்ம சனங்க கஷ்டப்படுது, என்ன காரணம்னு ஆஞ்சு அலசி ஆராய்ஞ்சு அந்த தெய்வத்தை இருகரம் பிடிச்சு, ஐயா நான் நல்லா இருந்தா பரவாயில்ல, நான் நல்லா இல்லாட்டினாலும் பரவாயில்ல, என்னைய மற்ற சனங்களையும் நீ காத்து நிக்கணும் ஐயா, நீ தெய்வம் எனக்கானது அல்ல, எல்லா மக்களுக்கும் பொதுவானது, எல்லாத்தையும் காக்கிற அந்த நிலையில நீ நின்னாதானையா உனக்கு பெருமை, உனக்கு சக்தி, யாராக இருந்தாலும் அவங்களை காத்து கொடுக்க முன் வரணும் ஐயான்னு அந்த சாமிகிட்ட நாம பணிவோட நமக்காக இல்லாம மற்றவர்களுக்காக நாம வைக்கிற கோரிக்கை இதான் ஒன்பதாவது. சரிங்க, பத்தாவது என்ன? பத்தாவது என்ன? யாரு என்ன சொன்னா என்னப்பா, என் சாமி மலை போல இருக்குன்னு நான் நம்புறேன். என்னைய அவ அவதூறுகளாலும் அவமரியாதைகளாலும் என்னைய கற்களை சொற்களா எரிஞ்சாலும், எனக்கு ஆயிரம் பழி பாவங்களை தீ வினைகளை செஞ்சாலும், நான் செத்தாலும் என் தெய்வத்தோட மடியில, காலடியில, என் தெய்வத்தோட எல்லையில, என் தெய்வத்துக்கு உண்மையாதான் நான் இருப்பேனே தவிர ஒரு வழியிலையும் சத்தியத்துக்கு ஒரு நேரமும் பணத்துக்கும் பொருளுக்கும் பொண்ணுக்கும் உறவுக்கும் இதுக்கு நான் ஆசைப்பட்டு வழி மாறி திசை மாறி என் தெய்வத்துக்கு துரோகம் இழைக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் தெய்வத்துக்கு நான் உண்மையா இருப்பேன் அப்படின்னு கடைசி வரைய இருக்கிறாங்க பாருங்க. இதான் பத்தாவது வழிபாட்டு முறை. நான் சொன்னதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தாங்க.
இந்த விஷயங்களெல்லாம் ஆழ்ந்த ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ரொம்ப உண்மையான ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி தான் நம்ம சாமியை நம்மளை பார்க்க செய்யும். அதனால தவறான வழிகளை யோசிக்கிறதை விட்டுட்டு, குறுக்கு வழிகளை யோசிக்கிறத முன்னிட்டு, யார் வந்தா யாரு வரல, யாரு அவங்க அப்படி இருக்காங்க, நாம இப்படி இல்லை, நாம இப்படி இருக்கோம், அவங்க செய்யறது அப்படிங்கிற மாதிரி எந்த எந்த குழப்பங்களையும் எந்த இது போன்ற எந்த ஒரு செயல்களையும் தன்னுடைய தலைக்கு ஏற்றாம எல்லாரும் நல்லா இருக்காங்க, எங்களையும் நல்லா வையப்பாங்கிற அந்த உண்மையான எளிமையான குழந்தை போன்ற உள்ளந்தாங்க தெய்வத்தோட தரிசனத்தை, தெய்வத்தோட அருட்காட்சியை, தெய்வத்தோட அருட்பார்வைய நமக்கு கிடைக்க செய்யும். கோடீஸ்வரனுக்கு கிடைக்காதது ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுற எனக்கு கிடைக்குங்க. நான் கஷ்டப்பட்டாலும் என் சாமி கூட அரை வயிற்றுல நான் பசிய நான் சாப்பாடை உண்டுட்டு நம்ம படியில படுத்தாலும் கீழே படுத்தாலும் நான் படுக்கிற அந்த மடியானது என் தெய்வத்தோட மடியா இருக்கும், என்னைய தாங்கும். அது யாருக்கும் கிடைக்காது. அது ஒரு அது ஒரு மேன் மக்களுக்கு தான் அது கிடைக்கும். அப்படி மேன் மக்கள் இருக்க வேண்டிய இது போன்ற அந்த பத்து சிந்தனைகள், உள்ளங்கள், எண்ணங்கள், செயல்பாடுகள், நம்பிக்கை, தன்னம்பிக்கை, இது எல்லாம் தாங்க தெய்வத்தை தெய்வத்தோட பார்வையை நமக்கு முழுமையா கிடைக்க சொல்லும்னு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.